வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு சார். கீழே அது எங்க டயர் மாற்றி மேலே எடுத்துருந்தேன் சார். மறுபடியும் மேலே வந்து டயர் பஞ்சர் சார். இந்த டயரை கழட்டிட்டு கீழே பஞ்சர் ஓட்டுறதுக்காக எடுத்துட்டு போயிருந்தேன் சார். எடுத்துட்டு போனோன்னா வண்டிக்காரங்க வந்து இடிச்சுட்டாங்கன்னு சொல்லி எனக்கு டூ வீலர்காரங்க ஃபோன் பண்ணாங்க சார். பண்ணோன்னா மேலே வந்து இப்போ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது சார் இது மாதிரி இடிச்சுட்டாங்க அப்படின்ட்டு. சார் நாலு பேர் இருந்தாங்க சார். அவங்களே சொன்னாங்க அந்த ரோடு வந்து காலியாக தான் இருந்துச்சு, அவன் ராத்திரி வேகம் வேகமாக வந்து கரெக்டு பிரேக் பிடிச்சி அடிச்சுட்டான்னு சொன்னாங்க சார். இப்போ அந்த வண்டி கீழே அனுப்பிச்சு விட்ருக்காங்க சார், அனுப்பிச்சு விட்ருக்காங்க. இல்லை சார், கீழே பாலத்துக்கு கீழே இடிக்கிறாங்க சார் வண்டி. நான் இப்போ தான் சார் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிட்டு இருந்தேன் சார். நான் நான் பல்லாவரத்துலேருந்து சவாரி வந்தேன் சார். வண்டி பஞ்சர்னா வேற வண்டி மாற்றி பஞ்சர் மா வண்டியை மாற்றி விட்டு இந்த பஞ்சர் ஓட்டுறதுக்காக போனேன் சார். நான் நான் கொ நான் கொடுங்கையூர் சார். நான் எழில் நகர். என் பேர் தங்கமாரியப்பன் சார். என்ன சார்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். கீழே போய் பேசணுன்றாங்க சார். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல சார். சார் பார்க்குறேன் நான். இருக்குது சார். சரிங்க சார். எனக்கு ஒன்றும் கிடையாது சார். நான் கீழே இருந்தேன் சார், அதனால எனக்கு பிரச்சனை கிடையாது சார். மேலே இருந்தால் எனக்கு அடி சார். ஒரு half an hour sir. Half an hour traffic ஆயிடுச்சு சார். தெரிஞ்சிருக்கா சார்.
ஒழுங்கா போடு போடுங்க. டவுன்ல டவுன்ல நம்ம எல்லாம் செக் பண்ணுவாங்களே கீழே.
என்ன முனியம்மாங்க போயிருக்கா? ஆமாம். டிஎன் சரி, ரைட், ஓகே.
பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷன் தொண்ணூற்றி ஆறு ஜீரோ ஆறா? எப்பா தொண்ணூற்றி ஆறு ஜீரோ ஆறு தானேப்பா அது? காலமன் பேசுகிறேன் லட்சுமி சார். கொஞ்சம் நான் தகவல் சொல்கிறேன். அது உண்டு, அதுக்கு உண்டான காரணம் நான் தகவல் சொல்கிறேன். ஆ ரைட் ரைட், நான் பார்த்துறேன். வர சொல்லுங்க. ஆளை மட்டும் கொஞ்சம்.
இங்கே பாரு உங்க
வண்டி பஞ்சர்னா அப்படியே ஊற்றி கீழே கொண்டு போவாங்கன்னா நீ ஒரு ஆள் மேலேயே ஏற்றி ஏற்றி போவான். பஞ்சர் போட போறாங்க. வண்டி பஞ்சரா இருக்கு, அது கூட
போதும். கிளம்புவோம்.
நல்ல வேலை அதுதான் பெரிய இது.
ஓகே, நன்றிண்ணா.